நம்ம அடிக்கடி ப்ளூ கலர் பல்ல யூஸ் பண்ணுவோம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
Bluetooth தாங்க அப்படி சொல்றேன். Bluetooth க்கு அந்த பேர் வர காரணமே ஒரு நீல கலர் பல்லு தான். அது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி நீங்க என்ன பிராண்ட் Bluetooth ஹெட்செட் யூஸ் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த Bluetooth ஐ கண்டுபிடிச்சது என்னமோ 1994ல தாங்க. ஆனா அந்த பேரை 10வது செஞ்சுரியிலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆமாங்க, 10வது செஞ்சுரியில ஹேரல் கிராம்சன் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தாராம். அவரு ரெண்டு விஷயத்துக்கு ஃபேமஸ். ஒன்னு, நார்வே அண்ட் டென்மார்க் நாட்டை இணைச்சது இவர் தானா. ரெண்டாவது அவரோட ப்ளூ கலர் பல்லு. அதனாலேயே அவரை எல்லாரும் செல்லமா கிங் Bluetooth அப்படின்னு அழைப்பாங்களாம். இந்த Bluetooth டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறப்ப அந்த குழுல ஒரு பார்ட்டா இருந்த ஜிம் கார்டேஜ் அப்படின்றவரு நார்வே அண்ட் டென்மார்க் நாட்டை இணைக்கிற மாதிரி Bluetooth ரெண்டு டிவைஸ் இணைக்கிறதுனால தற்காலிகமா அவருடைய பேரையே வச்சிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. நாளடைவுல அந்த பேரே நிரந்தரமான பேரா மாறிடுச்சு. இனிமேல் Bluetooth யூஸ் பண்றப்ப நம்ம ஒரு ராஜாவோட பேரை தான் சொல்றோம் அப்படின்றத மறந்துடாதீங்க.